இந்த செப்டம்பர் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, மக்கள் என்ன பண்ணணும்?
ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான குணங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்தோட கர்மா என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து யூடியூப்ல இருக்கிறதுனால அதெல்லாம் போய் தேடி பிடிச்சி பார்த்துட்டு நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால தான் எனக்கு இப்படி அப்படின்லாம் இன்னைக்கு வருத்தப்படுற சூழ்நிலையில நிறைய மக்கள் இருக்காங்க. யாருமே கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு, எல்லா பூட்டுக்களுக்கும் ஒரு சாவி. அப்போ அந்த டைமில் எல்லாரும் ரிலாக்ஸாக வேலைக்கு போகிறவங்க கூட வீட்டுக்கு வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வேலைக்கெல்லாம் போ ஜாபுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ்க்காக வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னா வந்து வீட்டுக்கு வந்து குளிச்சிருங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் வந்து நம்ம பயன்படுத்தி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எல்லாருமே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த ப்ராசஸை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு நாமே ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிக்கணும். பண்ணி நம்ம ஒரு விஐபி சந்திக்க போகிறோம்னா எப்படி போவோம்? இது வந்து பிரபஞ்சத்தோட டைம். பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்க நமக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அதற்கு தகுதியானவர்களாக நம்ம இருக்கணும். அப்போ நம்ம குளிச்சு ரெடியாகி நல்லா நீட்டாக வாய்ப்பு இருக்கிறவங்க கீழே உட்காருங்க, கீழே உட்கார முடியாதவங்க ஒரு சேர் போட்டு வடக்கு பார்த்து உட்கார் என்பதை தெளிவாக கேட்க வேண்டும். எப்படின்னா முன்னாடியே இப்போ ஒரு ஒரு வேலைக்காக நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம், வேலைக்காக இந்த அதாவது மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் ப்ரேயர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நிறைய தெளிவாக எழுதிட்டு அதை வந்து ஒரு சென்டென்ஸில் அழகாக கொண்டு வராதிங்க. இந்த டைமு பிரபஞ்சமே உங்களை தேடி வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் அதை வந்து தயார் நீங்கள் தயார் நிலையிலிருந்து நல்ல விஷயங்களை பதிய வைங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. நாளைக்கு கடன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்துருச்சுனாலும் அதை தீர்ப்பதற்கு எனக்கு இவ்வளோ பணம் வந்துருச்சு அப்படிங்கிறத பதிய வைங்க.
இரவு
பணம் வந்தால் தானே கடன் கட்ட முடியும். அது ஏதோ ஒரு விதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம்.
மகிழ்ச்சிம்மா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட பதிவுகள் வந்து ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள், வாஸ்து ரீதியான நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதற்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்கம்மா.
தினம் தினம் ஒவ்வொரு தலைப்புகள் எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து மைத்ரேய முகூர்த்தம் மேம்.
சரிங்கம்மா.
ஒவ்வொரு வா ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்க ரொம்ப அழகா மக்களுக்கு வந்து எடுத்து சொல்றீங்க. மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, அவங்க வந்து எப்படி அதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த செப்டம்பர் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, மக்கள் என்ன பண்ணணும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம மைண்ட் பவரில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கான்செப்ட்டு. அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து என்னோட ஜாதகம் ஜாதகத்தில் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு இந்த திசை நடக்குது, என்னோட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், அதனால என் வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து மீடியாவில் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான குணங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்தோட கர்மா என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து யூடியூப்பில் இருக்கிறதுனால அதெல்லாம் போய் தேடி பிடிச்சி பார்த்துட்டு நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால தான் எனக்கு இப்படி அப்படின்லாம் இன்றைக்கி வருத்தப்படுற சூழ்நிலையில நிறைய மக்கள் இருக்காங்க. யாருமே கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு, எல்லா பூட்டுக்களுக்கும் ஒரு சாவி உண்டு. அந்த விதத்தில் நம்ம வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இதையெல்லாம் வந்து யூனிவர்ஸை வந்து நம்ம வந்து கனெக்ட், யூனிவர்ஸ் கூட நம்ம வந்து கனெக்ட் ஆகி நமக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை எடுத்துக்க முடியும். அந்த விதத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு மா மாதமும் நான் சொல்கிறேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல ரிசல்ட் எடுக்கிறீங்க, நல்ல கமெண்ட்டில் வந்து நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது அப்படின்னா அது வந்து இந்த இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்காக தான் இந்த தகவலை நமக்கு தெரியப்படுத்துதுங்கிற புரிதலை ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. அப்போ வந்து இந்த மாதத்தில், இந்த செப்டம்பர் மாதத்தில் மைத்ரேய முகூர்த்தம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு இருபதுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த டைமில் எல்லாரும் ரிலாக்ஸாக வேலைக்கு போகிறவங்க கூட வீட்டுக்கு வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வேலைக்கெல்லாம் போ ஜாபுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ்க்காக வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னா வந்து வீட்டுக்கு வந்து குளிச்சிருங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் வந்து நம்ம பயன்படுத்தி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எல்லாருமே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த ப்ராசஸை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு நாமே ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் அப்படின்னா நல்லா குளிக்கிறதுல சால்ட்டு போட்டு தண்ணியில் வந்து உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டு குளிச்சிக்குங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குளிச்சிக்குங்க. குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ்ஸு, நல்லா வாஷ், நல்லா துவைச்ச அது பர நல்ல ஒரு பருத்தி ஆடையாக இருக்கலாம், இல்லை என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நைட்டியை தவிர லு ஆண்களாக இருந்தால் லுங்கி கட்டுறதை தவிர்த்துருங்க, வேஷ்டி கட்டிக்கங்க, இல்லை ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ்னால் ஃபுல் பேண்ட்டு மாதிரி போட்டுக்குங்க. பெண்களாக இருந்தால் சுடிதார் போட்டுக்குங்க, சாரீ கட்டிங்க. அதுக்கு அந்த ப்ராசஸுக்கு நம்ம வந்து தயாராகிடணும். நம்ம கேட்குறத பிரபஞ்சம் கொடுக்கும் போது நம்ம அதை வாங்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். எப்பவுமே நான் சொல்கிறது, மற்ற நாட்களில் கூட ஒரு மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கணும், நல்ல கை நிறைய வளையல் போட்டிருக்கணும், கையில் மருதாணி வச்சுருக்கணும், நெத்தியில் நல்ல பொட்டு வச்சுருக்கணும், நல்ல குங்குமம் மஞ்சள் குங்குமத்தோட மகாலட்சுமி மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன்னு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அது போலவே நம்ம ஒரு விஐபி சந்திக்க போகிறோம்னா எப்படி போவோம்? இது வந்து பிரபஞ்சத்தோட டைம். பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்க நமக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அதற்கு தகுதியானவர்களாக நம்ம இருக்கணும். அப்போ நம்ம குளிச்சு ரெடியாகி நல்லா நீட்டாக, வாய்ப்பு இருக்கிறவங்க கீழே உட்காருங்க, கீழே உட்கார முடியாதவங்க ஒரு சேர் போட்டு வடக்கு பார்த்து உட்காந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் இந்த நேரத்தில் இந்த சின்முத்திரையை கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே கிடைக்கும். வேண்டும் என்பதை தெளிவாக கேட்க வேண்டும். எப்படின்னா, முன்னாடியே இப்போ ஒரு ஒரு வேலைக்காக நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம், வேலைக்காக இந்த அதாவது மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் ப்ரேயர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நிறைய தெளிவாக எழுதிட்டு அதை வந்து ஒரு சென்டென்ஸில் அழகாக கொண்டு வந்துருங்க. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்கணும் இப்படிலாம் கேட்டிங்கன்னா வேலை கிடைக்காது. அப்போ எனக்கு இந்த வேலை இந்த ஊரில் இவ்வளோ சம்பளத்தில் எனக்கு கிடைச்சிருச்சு, மிக்க மகிழ்ச்சி, அப்படி அப்படி எழுதிக்கணும். அது போலவே உங்கள் வீட்டில் யாருக்காவது ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா, எங்கள் வீட்டில் இவங்க அம்மா அம்மான்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, அம்மா இந்த பெயருடைய சுசீலா அப்படிங்கிற என்னோட அம்மா ரொம்ப ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்காங்க, இப்போ இப்போது இருக்கிறார்கள் இப்போது அப்படிங்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். அதை விட்டுறாதீங்க. இந்த டைமு பிரபஞ்சமே உங்களை தேடி வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் அதை வந்து தயார் நீங்கள் தயார் நிலையிலிருந்து நல்ல விஷயங்களை பதிய வைங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. நாளை இரவு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு எட்டு இருபதுலேருந்து பத்து மணிக்குள்ள உங்களோட விண்ணப்பத்தை உங்களோட கேள்வியை மெயில் அனுப்புகிற மாதிரி பிரபஞ்சத்துக்கு அனுப்பி வைங்க. சூப்பர் சக்ஸஸ், வெற்றி நம்மளது. நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. நற்பவி. நன்றி. கையில் சின்முத்திரை, குள் அதாவது சால்ட் வாட்டர் பாத் எடுத்துருக்கணும், நல்ல தூய்மையான ஆடைகளை அணிஞ்சிருக்கணும், நல்லா தலைவாரி இருக்கணும், தலையில் பூ வச்சிருக்கணும், நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்கணும். ஜென்ஸாக இருந்தாலும் ரெடி ஆகிட்டு வேஷ்டி ஷர்ட் போட்டு நெத்தியில் விபூதியோ ம சந்தனமோ வச்சுட்டு நான் வடக்கு பார்த்து உட்காந்து கையில் சின்முத்திரையோட உங்களோட விண்ணப்பத்தை அந்த நேரத்தில் பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்த இந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக அந்த விஷயம் நடந்துரும். நம்பிக்கையோட செய்யுங்க. நற்பவி. நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு, பொதுமக்கள் எப்படி சின்முத்திரையை பயன்படுத்தி தன்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு. கடன் அடையறதுக்கு கூட இந்த டைமை பயன்படுத்தலாமா மேம்?
நிச்சயமா இது வந்து கடனுக்குண்டான நேரம்னு மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. கடன் அடைவதற்கும் நிச்சயமா இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். இந்த நேரத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ தொ கடன் அடையணும் கடன் அடையணும்னு கேட்கக்கூடாது. என்கிட்ட ஒரு கோடி வந்துருச்சு, என்னிடம் ஒன் ஒரு கோடி ரூபாய் இருக்கிறது, என்னோட எனக்கு வந்து இவ்வளோ பணம் வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் பதிவு வைக்கணும். அதை தான் பிரபஞ்சம் தெரியும். கடன் அடையணும் அடையணும்னு நீங்கள் வேண்டுதல் வச்சா க பிரபஞ்சத்துக்கு காது கேட்காது. அந்த கடன்கிற வார்த்தையை பிரபஞ்சத்துக்கு பிடிக்காத வார்த்தை. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கு பிடிக்காத சில விஷயங்கள் இருக்குது, அதில் இந்த கடன். அப்போ இந்த கடன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்துருச்சுனாலும் அது தீர்ப்பதற்கு எனக்கு இவ்வளோ பணம் வந்துருச்சு அப்படிங்கிறத பதிவு வைங்க. பணம் வந்தால் தானே கடன் கட்ட முடியும். அது ஏதோ ஒரு விதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயமா மேம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா, அழகான பதிவா கொடுத்தீங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன வார்த்தைகளை வந்து நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா வார்த்தைகளுக்கு வலிமை ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வெல்லும் வார்த்தைகளை மட்டும் பேசுவோம், வெல்வோம்.
கண்டிப்பா மேம். ரொம்ப சிறப்பான தகவல். நன்றி மேம்.
நற்பவிமா.